சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். இது கோவை ஸ்ரீ சிவசக்தி ஜோதிட வித்தியாலயத்தின் மூலம் வழங்கப்படும் அறிவோம் ஜோதிடம் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் ஆர் வேல்முருகன். இப்பொழுது நமது நவகிரகங்களுடைய ஆட்சி, உச்சம், நீச்சம் இந்த மூன்றோடு சேர்த்து நீச்ச பங்கம் என்ற ஒரு விதியையும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இந்த நவ கிரகங்களில் 7 கிரகங்களுக்கு மட்டும் தனக்கு சொந்த வீடுகளை கொண்டுள்ளன. அவை முதலாவதாக மேசத்துக்கும் விருட்சத்துக்கும் செவ்வாய் தனது வீடாக கொண்டுள்ளது. அதேபோல் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரன் தனது வீடாக கொண்டுள்ளது. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் தன்னுடைய வீடாக கொண்டுள்ளது. அதே போல தனுசு மீனத்துக்கு குருவும் மகரம் கும்பத்துக்கு சனியும் தன்னுடைய வீடாக கொண்டுள்ளன. சூரியனும் சந்திரனும் தலா ஒரு வீட்டை மட்டும் கொண்டுள்ளது. அதாவது கடகத்தை சந்திரனோட வீடாகவும் சிம்மத்தை சூரியனோட வீடாகவும் கொண்டுள்ளது. இந்த கிரகங்கள் ஆட்சி நடக்கின்ற இந்த வீடுகளிலிருந்து சில இடங்களில் உச்சம் பெறுகின்றன. அந்த உச்ச வீடுகளிலிருந்து 7வது வீடு நீச்ச வீடாக மாறுகிறது. இப்ப மேசத்தில் சூரியன் உச்சமாகின்ற பொழுது தனது 7வது வீடான துலாத்தில் நீச்சமாகின்றது. ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாகின்ற பொழுது தனது 7வது வீடான விருச்சகத்தில் நீச்சமாகின்றது. மிதுனத்தில் எந்த ராசியும் உச்சமாகவும் இல்லை, நீச்சமாகவும் இல்லை. அதே போல் கடகத்தில் குரு உச்சமாகின்ற பொழுது மகரத்தில் நீச்சமாகின்றது. கன்னியில் புதன் உச்சமும் ஆட்சியும் பெற்றிருக்கிற பொழுது மீனத்தில் அது நீச்சமாகின்றது. அதே போல ராகு கேது விருச்சகத்தில் உச்சமாகின்ற பொழுது தன்னுடைய 7வது வீடான ரிஷபத்தில் நீச்சமாகின்றது. சனி துலாத்தில் உச்சமாகின்ற பொழுது தனது 7வது வீடான மேசத்தில் நீச்சமாகின்றது. மகரத்தில் செவ்வாய் உச்சமாகின்ற பொழுது தனது 7வது வீடான கடகத்தில் நீச்சமாகின்றது. எனவே இந்த நவகோள்களும் ஒவ்வொரு வீட்டுகளில் உச்சமும் நீச்சமும் அடைகின்ற பொழுது நீச்சத்திற்கு ஏதாவது பரிகாரம் வேண்டும் என்று நாம் எண்ணும் பொழுது பரிவர்த்தனைகள் நீச்ச பங்கமாகின்ற பொழுது தன்னுடைய கோள்களினுடைய பலன்களை முழுமையாக தரவில்லைகின்றன. அதாவது எந்தெந்த இடங்களில் நீச்ச பங்கம் ஆகின்றது, எந்தெந்த வழிமுறைகளில் நீச்ச பங்கம் ஆகின்றது என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். நீச்ச வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் நீச்ச பங்கம் ஆகும். அதாவது இப்ப மேசத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அங்கே உச்சமாக இருக்கிறது, அதே துலாத்தில் அது நீச்சமாகின்றது. அந்த துலாத்தினுடைய நீச்சமாகும் பொழுது துலாத்தினுடைய அதிபதி மீனத்தில் உச்சமாகவோ அல்லது ரிஷபத்தில் ஆட்சியாகவோ துலாத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது நீச்ச பங்கமாகின்றது. அதுபோல நீச்ச வீட்டின் அதிபதி எந்த வகையிலாவது பரிவர்த்தனை பெற்றால் நீச்ச பங்கமாகும். உதாரணமாக கன்னியில் சுக்கிரன் நீச்சமாகும் பொழுது புதன் துலாத்தில் இருந்தால் இரு கிரகங்களும் பரிவர்த்தனை ஆவதால் நீச்ச பங்கம் ஆகின்றன. நீச்ச வீட்டின் அதிபதி நீச்ச கிரக அதிபதியுடன் சேர்க்கையோ அல்லது பார்வையோ பெற்றால் நீச்ச பங்கம் ஆகிறது. அதாவது இப்ப சுக்கிரன் நீச்சமாகும் பொழுது தன்னுடைய புதனோடு சேர்ந்து இருந்தாலோ அல்லது ஏழாம் பார்வையாக புதன் சுக்கிரனை பார்த்தாலோ நீச்ச பங்கம் ஆகின்றது. அந்த புதன் நீச்ச பங்கம் ஆகின்றது. அதே போல உச்சம் பெற்ற கிரகம் நீச்ச கிரகத்தை பார்த்தால் நீச்ச பங்கமாகும். மீனத்தில் புதன் உச்சம் பெறுகிறது. அவை சுக்கிரனில் நீச்சமாகும், கன்னியில் நீச்சமாகும் சுக்கிரனை பார்த்தால் அது நீச்ச பங்கம் ஆகின்றது. இதுபோல நீச்சமான கிரகம் நீச்ச நின்ற வீட்டின் அதிபதி சந்திரனுக்கு 1, 4, 7, 10 என்ற இடங்களில் கேந்திரம் பெற்றிருந்தால் அவும் நீச்ச பங்கம் ஆகின்றது. இதே போல நீச்சம் பெற்ற கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றாலும் நீச்ச பங்கமாகிறது. மேலும் நீச்சம் பெற்ற கிரகம் நவாமசத்தில் உச்சம் பெற்றால் நீச்ச பங்கம் ஆகிறது. இன்னும் ஒரு காரணமாக நீச்ச கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றால் நீச்ச பங்கம் ஆகிறது. எனவே இந்த 8 விதிகளின் கீழ் நீச்ச பெற்ற கிரகம் நீச்ச பங்கமாகும் பொழுது தான் கொடுக்கக்கூடிய பலன்களை மேலும் ஜாதகருக்கு கொடுத்து அவர் சுப பலன்களை வழங்கும் நிலையில் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.